ஏ காய்ஸ், என்ன எல்லாரும் ரெடியா இருக்கீங்களா? யாரு செய்யற விநாயகர் சூப்பரா இருக்கோ அவங்க தான் வின்னர்.
அண்ணா, இந்த ரெண்டு களிமண்ணுமே பார்க்க வேற வேற மாதிரி இருக்கு.
ஆமாந்தியா, இது கொஞ்சம் டைட்டா இருக்க மாதிரி இருக்குல்ல.
ஏ டோரா, என்ன டோரா, எனக்கெல்லாம் பிள்ளையாரெல்லாம் செய்ய தெரியாது, எனக்கு தான் செய்ய தெரியும்ட்டு நீ உன் டீம்ல சேர்த்துருக்கிற. நான் இப்பவே சொல்லிட்டேன், எனக்கெல்லாம் செய்ய தெரியாதுப்பா. நோ ப்ராப்ளம் பாரதி, இப்போ நம்ம யாருக்குமே பிள்ளையார் செய்யணுன்ட்டு அவசியம் இல்லை. என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, நீ கவலைப்படாத. சரி, யாரு ஃபர்ஸ்ட் செய்ய போறது? கண்மணி, நாங்க தான் ஃபர்ஸ்ட் செய்ய போறோம். ஏ சூப்பர் டோரா, வரும்போதே பிள்ளையார் வாங்கிட்டு வந்துட்டியா? இதுக்குள்ள எவ்வளோ பெரிய பிள்ளையார் இருக்குது, ரொம்ப பெருசா இருக்குமா? சீக்கிரமா வெளியே எடு பார்க்கலாம். நோ பாரதி, நான் எந்த பிள்ளையாரும் வாங்கிட்டு வரல. இங்க பாத்தியா, இது ஒரு கிட்டு பாரதி. இது வச்சு நம்ம ஈஸியா பிள்ளையார் செஞ்சிடுவோம். இந்த மோல்டுல நம்ம களிமண்ணை ஃபில் பண்ணா மட்டும் போதும். இதுக்குள்ளவே இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்குறாங்க. இதை பார்த்து நம்ம சூப்பரா செஞ்சிடுவோம். பாரதி, கண்டிப்பா நம்ம செய்யற பிள்ளையார் தான் ரொம்ப சூப்பரா வரப்போகுது. அக்கா, இதெல்லாம் சீட்டிங்க்கா, நீங்க இந்த மாதிரி கிட்டுலாம் யூஸ் பண்ணக்கூடாது, கையாலேயே தான் பிள்ளையார் செய்யணும். பாரதி, நீ அந்த தியாவிய கண்டுக்காத, வா நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி களிமண் எடுத்து இந்த தேங்காய் நார் எதுக்கு கொடுத்துருக்காங்கன்ட்டு கேட்டல, பாத்தியா, இதுக்கு கூட சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும் இப்படி. அப்பதான் கணேஷா கிராக் ஆகாம ரொம்ப சூப்பரா வரும். ஓகே பாரதி, எனக்கு இந்த மாதிரி களிமண்ல கை வச்சு பழக்கம் இல்லை, ஸோ நீயே இதை ஃபில் பண்ணிடுறியா? ஏ, எனக்கு களிமண் வச்சு பிள்ளையார் தான் செய்ய தெரியாது, ஆனா இந்த மாதிரி மோல்டுலயா ஈஸியா ஃபில் பண்ணிடுவேன். ஓகே பாரதி, இப்போ இதை அப்படியே பேக் சைடா திருப்பி போடு, நம்மளுக்கு பிள்ளையார் ரொம்ப சூப்பரா வந்துடும். பாத்தியா பாரதி, நான் சொன்ன மாதிரி எவ்வளவு டிட்டோவா வந்திருக்கு பிள்ளையாரு, ரொம்ப சூப்பரா இருக்குல்ல? அந்த சின்ன சின்ன விஷயங்க கூட ரொம்ப பர்ஃபெக்டா வந்திருக்குது. ஆமாண்டோரா, நீ சொல்லும் போது நான் நம்பவே இல்லை தெரியுமா? ஆனா உண்மையிலேயே இந்த பிள்ளையார் ரொம்ப சூப்பரா இருக்கு, கடையில வாங்கின மாதிரி. நம்ம தான் ஜெயிக்க போறோமே. ஓகே பாரதி, கொஞ்சம் வெட்டியா பேசாம பேக் சைடு கொஞ்சம் கிராக்லாம் விட்டுருக்கு பாரு, அதெல்லாம் சரி பண்ணு பாரதி. ஏ உண்மையிலேயே அவங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்குதுப்பா. இப்படியெல்லாம் நம்மளால எப்படிப்பா செய்ய முடியும்? சரி வாங்க ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே. கீர்த்தி வா கீர்த்தி, நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் பேஸ்மெண்ட் வச்சிடலாம். நெக்ஸ்ட் விநாயகருக்கு காலெல்லாம் செஞ்சிடுவோம், ஓகேவா? கண்மணி, இப்ப பிள்ளையாருக்கு வயிறு செட் பண்ணிடு, மார்பு பகுதி, அப்புறம் தலை செட் பண்ணிடு. தலை கூட என்னென்ன வைக்கணும்? காது செய்யணும்ல, இங்க பாரு. ஓகே, இப்ப பாத்தியா உண்மையான காது மாதிரி இருக்குதா? அதே மாதிரி இந்த பக்கம் வச்சுட்டு அப்புறம் தும்பி கை வச்சிடுவோம். ஓகே, நெக்ஸ்ட் பிள்ளையாருக்கு வந்து ஒரு டர்பன் ரெடி பண்ணிடுவோம்ப்பா. அப்புறம் டர்பன் போடலாமா என்ன தொப்பி மாதிரி எதனா செய்யலாமா கண்மணி? கீர்த்தி, டர்பனே ரெடி பண்ணிடுவோம், ஓகேவா? அதுதான் நம்ம செய்யற பிள்ளையாருக்கு கரெக்டா இருக்குமே. கீர்த்தி, நம்ம என்னதான் செஞ்சாலும் அந்த டோரா பிள்ளையார் மாதிரி வராதுல்ல, அவளது ரொம்ப சூப்பரா இருக்குதுப்பா. இல்ல கண்மணி, அவ மோல்டு வச்சு தானே செஞ்சா, நம்ம கையால நம்ம பிள்ளையார் செய்யறோம், அதனால இதுதான் நம்மளோட ஸ்பெஷல் பிள்ளையாரு. ஆமா கீர்த்தி, பரவாயில்ல, நம்ம பிள்ளையாரும் பார்க்கறதுக்கு அழகா தான் வந்திருக்குது. சரி தேஜா, இப்ப நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணுவோமா இந்த களிமண் வச்சு? ஏய் ரோஜா, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? ஏதோ உருண்டை உருண்டையா செஞ்சு வச்சிருக்கிற, எதுக்குப்பா இது இப்படி எல்லாம் பண்ணி வச்சிருக்கிற? ஏ தேஜா, இதை வச்சுதான் நம்ம பிள்ளையாரே செய்ய போறோம். பாரு, ஃபர்ஸ்ட் கீழே வந்து அவங்க செஞ்ச மாதிரி கால் வச்சிடுவோம், அதுக்கப்புறம் வயிறு செட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் பிள்ளையாருக்கு வந்து பாதம் வச்சிடுவோம், சரியா? அவங்க பாதமே வைக்கல பாத்தியா? சரி, நம்ம பாதம்லாம் வைக்கலாம் அழகா. அடுத்ததா வந்து பிள்ளையாருக்கு மார்பு, நெக்ஸ்ட் பிள்ளையாருக்கு தும்பிக்கை, தலை, ரெண்டு பக்கமும் காதும் செட் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் கை வச்சிடலாம். நெக்ஸ்ட் வேற என்ன பண்ணணும்? பிள்ளையார் வளையெல்லாம் வேற போட்டுட்டு இருப்பாருல்ல, பிள்ளையாருக்கு வளையெல்லாம் வச்சிடுவோம். கையில ஒரு லட்டு இருக்கிற மாதிரி பண்ணுவோம், ஓகேவா? அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. அவங்க டர்பன் வச்சாங்கல்ல, நம்ம ஒரு சூப்பரான கிரீடம் வைக்கலாம். பாத்தியா, அந்த கிரீடம் பார்க்கறதுக்கே ரியலிஸ்டிக்கா இருக்குதுல்ல, சூப்பரா வந்து இருக்கு பாத்தீங்களா நம்மளோட பிள்ளையாரு.
ஏ பரவாயில்லையே ரோஜி தேஜா, கீர்த்தி, கண்மணி ரெண்டு டீமே சூப்பரா பண்ணிருக்கிறீங்களே. நம்ம டோரா தான் மோல்டு வச்சு சூப்பரா பண்ணி வச்சிருக்கிறா. நெக்ஸ்ட் நம்ம கண்மணி தான்.
என்னடா கண்மணி தான் இருக்க, எங்க பிள்ளையாருக்கு என்ன குறை? சூப்பரா தான் இருக்குது. கண்மணி அக்கா, நீங்க ஃபீல் பண்ணாதீங்க, உங்க பிள்ளையாருக்கு சப்போர்ட்டா நான் இருக்கிறேன். சரி வாங்கக்கா, பிள்ளையாருக்கு இப்ப பெயிண்ட் பண்ணணும்ல.
என்ன டோரா, பிள்ளையாருக்கு பெயிண்ட் பண்றத பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்களா? சரி இருங்க, உங்களுக்கு பதிலா நானே பெயிண்ட் பண்ணி கொடுத்துடுறேன். இந்த இடத்துக்கா கோல்டு கலர் அடிச்சிடலாம்.
ஹே ஸ்டாப் ராஜு, நீ என்ன காரியம் பண்ணிக்கிட்டு இருக்கிற? எங்க பிள்ளையாருக்கு எங்களுக்கு பெயிண்ட் பண்ண தெரியும். ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்புறியா? நாங்க அதுக்கு வேற கலர் கொடுக்கலாம்னு ஐடியா பண்ணி வச்சிருக்கிறோம். நீ என்ன அதுக்கு ப்ளூ கலர் கொடுத்துட்டு இருக்கிற? ஸ்டாப் ராஜு, இப்ப நீ நிறுத்த போறியா இல்லையா? ஏ டோரா, இவன் இந்த பெயிண்ட் பண்றேன்னு வேலைக்கு சும்மா வரும்போது தெரியும் இவன் ஏதோ ஒன்று பண்ணி கெடுத்து விட போறான் சொல்லிட்டேன். ராஜு, நாங்க டிசைட் பண்ண கலர் பண்ணிருந்தா இதை விட ரொம்ப பியூட்டிஃபுல்லா வந்திருக்கும் தெரியுமா? நீ இப்ப நான் வந்து ஸ்டாப் பண்ணிட்டு போறியா?
ஏய் டோரா, என்ன டோரா இது சூப்பரா தானே இருக்குது, எதுக்கு சும்மா கத்திக்கிட்டே இருக்கிற? பாரு எவ்வளவு சூப்பரா வந்து இருக்குதுன்ட்டு. நகைக்கெல்லாம் கூட நான் கோல்டு கலர் கொடுக்குறேன், அப்பதான் பார்க்க சூப்பரா இருக்கும். ஓகே, லாஸ்டா பிள்ளையாருக்கு பொட்டு வச்சுட்டேன்னா அவ்வளவுதான். ஐயோ
டோரா, நான் அப்பவே சொன்னேன் பாத்தியா எப்படி உன் பிள்ளையாரே கேவலப்படுத்திட்டான்ட்டு. ஏ ராஜு, உன்னை நான் என்ன பண்ண போறேன் பாரு இப்ப.
சரி சரி, எதுக்கு இப்படி ரெண்டு பேரும் கத்துறீங்க? ஓகேவா, இப்ப பாருங்க பிள்ளையாரு அப்படியே பட்டை போட்ட மாதிரி ஆக்கிட்டேன்.
It's okay Raju, நான் பெயிண்ட் பண்ணியிருந்தேனா இதை விட சூப்பராக பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கும். பட் நீ பெயிண்ட் பண்ணதுனால ஏதோ பார்க்குற மாதிரி இருக்கு, அவ்வளவுதான். ஏ ரோஜா, நம்மள பெயிண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம்ப்பா. நம்ம பிள்ளையாரும் காஞ்சிருச்சு, நம்ம அவ்வளோவா கலர் கொடுக்க வேணாம் சரியா? அப்படியே விட்டுடுவோம். சும்மா அந்த ட்ரெஸ்ஸுக்கு அப்புறம் கிரீடத்துக்கெல்லாம் ப்ளூ கலர் கொடுத்துருவோம், கண்ணுலாம் வச்சிருவோம் ஒயிட்டு, அப்புறம் பிளாக்கு. வேற எங்கன்னா பெயிண்ட் பண்ணணுமாப்பா?
ஏ தேஜா போதும், இதுவே ரொம்ப சிம்பிளா இருந்தாலும் பியூட்டிஃபுல்லா இருக்குதுல்ல. விடுங்கப்பா, உங்க பிள்ளையார் ரொம்ப அழகா இருக்குது. ஏ ஆமா, அந்த டோர் அளவுக்கு இல்லைனாலும் பார்க்கற மாதிரி இருக்குல்ல எங்க பிள்ளையாரு, அது வரைக்கும் போதும். கண்மணி அக்கா வாங்கக்கா, இப்ப நம்ம பிள்ளையாருக்கும் பெயிண்ட் பண்ணிடுவோம். அக்கா எனக்கு ஒரு பெரிய டவுட் இருக்குதுங்கக்கா, இது பிள்ளையார் போட்டு இருக்கிறது பேண்டா இல்லனா வேட்டியா? எனக்கு ஒரே டவுட்டா இருக்குதுங்கக்கா, உங்களுக்கு தெரியுமா? ஏ தியா, இதெல்லாம் ஒரு டவுட்டா? இப்போ ரொம்ப முக்கியமா இந்த கொஷின். வா சீக்கிரம் பெயிண்ட் பண்ணு. ஓகே, நாங்களும் பெயிண்ட் பண்ணி முடிச்சிட்டோம்.
ஓகே, எல்லாரும் பிள்ளையாரதை விட நம்ம டோராது ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏன்னா அவ மோல்டு வச்சு செஞ்சிருக்கால. நம்ம ரோஜா தேஜாதும் சூப்பராக தான் இருக்குது. கண்மணி உந்தும் நல்லா தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நம்ம டோரா செஞ்ச பிள்ளையார் பிடிச்சிருக்கா, இல்லை ரோஜா தேஜா செஞ்சதா, இல்லை கண்மணி டீம் செஞ்சதா? எந்த பிள்ளையார் பிடிச்சிருக்குன்ட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க.
ம் பரவாயில்ல டோரா, நீ செஞ்ச பிள்ளையாரும் நல்லா தான் இருக்குது.
ஏய் ரோஜா டீம், நீங்கள் பண்ண கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. கண்மணி உங்கள் பிள்ளையாரும் பார்க்க சூப்பராக தான் இருக்குது உண்மையிலே.
ஏ போதும் போடா, நீ நல்லா கிண்டல் பண்றேன்னு தெரியுது. It's okay Kanmani, feel பண்ணாத, நம்மளது பியூட்டிஃபுல்லா இருக்குது.
ஏய் சரி, நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி, எல்லாருமே கோயிலுக்கு போவோம்ல.